South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரஸ் மீட் நடத்தினாரு. ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட் நடத்தி ஓட்டு திருட்டு குறித்து முழுமையாக ஒரு ஒரு கிளாஸ் நடத்தியிருந்தாரு. இன்னைக்கும் அதே போல அலந்த் கான்ஸ்டுவன்சி மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த கான்ஸ்டுவன்சில ஒரு மூன்று நபர்களை குறிப்பிட்டு, குறிப்பாக கோதாபாய், சூரியகாந்த், நாகராஜ், இந்த மூன்று நபர்களை அவங்களுடைய ஐடியை பயன்படுத்தி ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, குறிப்பாக DELETE பண்ணிருக்காங்க, மற்ற ஒரு பன்னெண்டு வாக்காளர்களினுடைய அவங்களோட டீட்டெயிலை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு ஐடியில இருந்து பன்னெண்டு பேரை நீக்கியிருக்காங்க ஒவ்வொருத்தரா அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஒரு புறம் ராகுல் காந்தியினுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, இப்படி பண்ண முடியாது அப்படின்னு. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
பண்ண முடியாதுன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு முப்பத்தி மூணு செகண்ட்ல ரெண்டு பேரு ரெண்டு பேரை வந்து DELETE பண்ணிட்டு போயிட்டாரு ஒருத்தர் அப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போல. பத்திரிகையாளர்கள்லாம் சிரிச்சாங்க. அந்த சிரிப்பு என்பது தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு, என்னப்பா தெரியலையப்பா, இது நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்காரு, எந்திரிச்சு முப்பத்தி மூணு செகண்ட்ல வந்து ரெண்டு பேரும் DELETE பண்ணிட்டாரு, DELETE பண்ணி திரும்ப தூங்க போயிட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை பார்த்து சிரிப்பா சிரிக்குது பொழப்பு. அவர் தெளிவா சொன்னாரு. பத்திரிகையாளர் கூட கேள்வி கேட்டாங்க, நீங்க நீதிமன்றம் போவீங்களான்னு. மேபி நீங்க கூட அந்த கொஸ்டின் அடுத்த கேள்வி எல்லாம் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அப்ப அவர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் என் வேலை இதுவல்ல, நான் வந்து ஆளுங்கட்சியை செயல்பட வைப்பதுதான் என்னுடைய பணி, கேள்விகளால் அவர்களை துளைத்தெடுப்பதுதான் என்னுடைய பணி, என்னுடைய பணி இதுவல்ல, ஆனால் அதை தாண்டி என்னுடைய பணியை நான் செய்திருக்கிறேன். இதற்கு மேல இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. There are institutions who have to take care of the situation. இந்த சட் இந்த சட்ட ரீதியான விஷயங்களை மிகச்சரியாக எடுத்துச் செல்வதற்கு அதற்கென்று நிறுவனங்கள் இருக்குது. இந்த தேசத்துல நீதிமன்றம் இருக்குது, மற்ற அமைப்புகள் இருக்குது. இவங்களெல்லாம் வாய்மூடி இருப்பதைத்தான் நீங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதனால இப்ப இங்க சொல்லப்பட்ட வாதங்கள் எவ்வளவு தெளிவா இருந்துச்சு. அலந்துல கர்நாடகால ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் DELETE செய்யப்பட்டிருக்கிறது. இதை மறுக்கிறாரா? ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் இங்க DELETE செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறத மறுக்கல. ஏன்னா அதுதான் அதுதான் ரெக்கார்டு. ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்கு இல்ல. இப்ப ஒரு விளையாட்டா சொல்லிட்டு போனாரா? ஒரு பெண்ணை அழைத்தார், இவங்க ஓட்டு DELETE ஆயிருச்சு.
ம்.
வீடியோ பார்த்திருப்பீங்க, இவங்க ஓட்டு DELETE ஆயிருச்சு.
ஆமா, ஆமா. ம்.
DELETE செஞ்சது யாரு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரர். அவரை கூப்பிடுறாங்க, ஐயா இங்க வாங்க அப்படின்னு.
ம், ம்.
அவரு சொல்றாரு, எனக்கு தெரியாதுங்க, எதுவுமே தெரியாது. ஆனா ரெக்கார்டு படி யார் DELETE பண்ணதா இருக்குது? இவர் தான் DELETE பண்ணதா இருக்குது.
ம்.
ஆனால் போன் நம்பர் அவர் தான்னா போன் நம்பரும் அவரது இல்ல.
மாறாக அந்த போன் கர்நாடகாவுக்குள்ளேயே இருக்கிற நம்பர் இல்லை. அப்ப இது ஞானேஷ்குமார் சொல்ல வேண்டிய கேள்வி, ஞானேஷ்குமார் பதிலளிக்க வேண்டிய கேள்விக்கான பதில் எது, என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இப்ப அப்படிலாம் இல்ல, யாரையும் நீக்க முடியாது, அதெல்லாம் உங்களுடைய பதில் இல்லை. ஞானேஷ்குமார் சொல்ல வேண்டியது சிம்பிளான மூணே மூணு கேள்விக்கு பதில். அந்த மூன்று கேள்விகள் என்ன? ஏன்னா இதோடைய குரோனாலஜியை பத்தியும் சொன்னாரு. அந்த மூன்று கேள்விகள் என்னன்னு சொன்னார் தலைவர் ராகுல் காந்தி. என்ன சொன்னார் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான மூணு கேள்வி. அது யார் கேட்டான்னா, இது சம்பந்தமாக கர்நாடகாவிலே சிஐடி வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கு. எஃப்ஐஆர் போட்டு பதினெட்டு லெட்டர், பதினெட்டு மாதங்களில் பதினெட்டு கடிதங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு எழுதப்பட்டிருக்கு. டே மானமுள்ளவனே, இது உண்மையா இல்லையாடா சொல்லு, தான் கொஸ்டின். அடே இது உண்மையா பொய்யா அதை சொல்லு. பதினெட்டு மாசமா உனக்கு பதினெட்டு லெட்டர் வந்துச்சா இல்லையா சிஐடி கிட்ட இருந்து? அந்த பதினெட்டு லெட்டர்ல யாரெல்லாம் இந்த நேம்ஸ வந்து DELETE பண்ணா அப்படிங்கிறதுக்கான, ஏன்னா இது கர்நாடகாவுக்கு உள்ள இருந்து செய்யல, கர்நாடகாவுக்கு வெளியே இருந்து செய்யறாங்க.
ஓகே. ம்.
அப்ப அதனுடைய டெஸ்டினேஷன் ஐபி அட்ரஸ் சிஸ்டம்ல இருந்து செய்யறான். அப்ப அந்த அதை நீங்க தான் எடுக்க முடியும். தேர்தல் ஆணையத்துடைய வேலையா தானே. நீங்க உட்காந்து சும்மா ஆர்டர் போடுறதுக்கும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும், அல்வா சாப்பிடணும், இதை சொல்றதுக்கா நீங்க இருக்கிற?
ம், ம்.
இதுக்காக முன்ன ஐஏஎஸ் ஆபீசரை வச்சிருக்கிறாங்க. உன் வேலை என்ன? நீ உடனே மறுப்பு தெரிவிச்சா உடனே ஐயோ மறுப்பு தாக்கான்னு போயிருவாங்களா? பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்க முடியாத பத்திரிகையாளர் என்ன? நரேந்திர மோடி எவ்வளவு பெரிய பிரதமர், சர்வாதிகாரி, ஆனா பத்திரிகையாளரை சந்திக்கிறாரா? ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாரு? உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, ஒரு ஜேர்னலிஸ்டா, ஒரு ஒரு நடுநிலையான ஒரு நபரா நீங்க வந்து ஏன் ஒரு பத்திரிகையை சந்திக்க மறுக்கிறாரு? அவர் ஏன் சந்திக்கிறது இல்லை அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் எசக்கு பொசகா கேள்வி கேட்பாங்க. அப்ப நீங்க ரொம்ப வெல் ப்ரிப்பேர்டா நியாயமான சரியான விஷயங்களை ப்ரிப்பேர் ஆகி போனா கூட எனக்கு முடக்கா கேள்வி கேட்பாங்க. இதை நரேந்திர மோடியே சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் உங்க அரசியல் வாழ்க்கையில நீங்க பிரச்சனை எதை நினைப்பீங்க அப்படின்னு சொன்னா, இப்படி காட்டி இப்படி இப்படி கையை காட்டி இன்டிமிடேட் பண்ற மாதிரி காட்டுவார். பிபிசியில பாத்துருப்பீங்க அதை. இப்படி இன்டிமிடேட் பண்ண மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்களை தான், உங்களை மாதிரி ஆட்களுடைய கேள்விகளை என்னால் எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு ஓப்பனாவே தன்னுடைய இயலாமையை சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களிடத்திலே அவர் வைக்கிறார். அந்த பத்திரிகையாளர்கள் தான் அதை உள்வாங்கி கொண்டு என்ன கேள்வி கேட்கறதுன்னே தெரியாம மறு நிறைய கேள்வி கேட்டாங்க. அப்ப அதுல அந்த பத்திரிகையாளர்கள் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாட்டுடைய நிலவரத்தை அப்படி கேவலமா சிரிக்க வச்சிருக்கிறான் இந்த நாகேஷ் ஞானேஷ்குமார். அந்த எந்த டெஸ்டினேஷன் ஐபில இருந்து எடுத்தாங்கன்னு சிஐடி கிட்ட இருந்து பதினெட்டு மாதமாக பதினெட்டு லெட்டர் உனக்கு வந்துச்சா இல்லையா பதில் சொல்றா யோகியா, யோகியனே பதில் சொல்லு. நீ எவ்வளவு பெரிய யோகியனா இருந்தனா இந்த டெஸ்டினேஷன் ஐபியை கேட்டு சொன்னாங்களே, அதற்கு நீ முறையான தகவல் கொடுத்தியா? எந்த டிவைஸ் டெஸ்டினேஷன் போர்ட்ஸ்ல இருந்து இது வந்துச்சுன்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே அதை கொடுத்தியா? எந்த ஓடிபி ட்ரையல், எல்லாத்துக்கும் ஓடிபி வந்து தான் நீ மாத்திருப்ப. ஏன்னா போன் நம்பர் கொடுத்து மாத்துறாங்க, அப்ப அந்த ஓடிபி கொடுத்து மாத்திருப்ப.
ம்.
அந்த ஓடிபி நீ கரெக்டா கொடுத்தியா அப்படின்னு கேக்குறாரு.
ம். ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபைல் செய்யப்பட்டுச்சு.
ம்.
மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Karnataka C I D election commission of இந்தியாவுக்கு வந்து எல்லா டீட்டெயிலும் கேட்டு எழுதுது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சில குறிப்பிட்ட தகவல்களை தந்துவிட்டு அதுக்கப்புறம் முழுமையான தகவலை தரல. ஜன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்நாடகா சிஐடி மீண்டும் இசிஐக்கு ரெக்வஸ்ட் பண்ணி எழுதுது ஃபுல் இன்ஃபர்மேஷன் தர சொல்லி. ஜனவரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்லி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிருச்சு.
ஜனவரி வந்துருச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே முடிஞ்சு முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியற நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இவர்கள் நான் வந்து பிரஸ் மீட் வைக்கிறேன், ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னா இந்த தேதியில இருந்து இன்னி வரைக்கும் இந்த தகவலை தரல அப்படின்னும் போதுதான் ரொம்ப முக்கியமான சந்தேகத்துக்குரியவருக்கு. இதுக்கப்புறம் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன? சிஐடி பதிவு பண்ண இந்த நீக்கப்பட்ட வாக்காளர்கள் ஆறாயிரத்தி பதினெட்டு பேருடைய நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய இப்ப கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் ஸ்டால் ஆகி நிக்குது. எதனால அப்படின்னு சொன்னா எலெக்ஷன் கமிஷன் முறையான தகவலை தரவில்லை என்பதற்காக. இது வந்து இங்க மட்டும் நடக்கல, ரஜூரா அசம்பிளியில ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஃபேக் ஆன்லைன் அடிஷன்ஸ் ஆயிருக்கு, கூடுதலான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அலந்துல ஆறாயிரம் அலந்துல வந்து DELETE ஆயிருக்குது, ரஜூரால சேர்ந்து இருக்குது. அப்ப இதே தானே ஓட்டுச்சோரி ஃபேக்டரி, இது ஓட்டு திருட்டு ஃபேக்டரி தானே. இதைத்தானே தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார்.
இந்த குறிப்பிட்ட அலன் ஃபைல்ஸ் வெளியிடுறாரு இல்லையா, இந்த அலன் கான்ஸ்டுவன்சில நடந்து முடிந்த தேர்தல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் பி ஆர் பாட்டீல் தான் ஜெயிக்கிறாரு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
நீங்க எப்படி ஓட்டு வாங்குனீங்க? அப்ப அப்ப நாங்க என்ன கேக்குறேன்னா, அதாவது ஜெயிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சா வேலை? அப்படி பார்த்தா கர்நாடகால ஆட்சி எங்களுக்கு தானேங்க. அப்படி பார்த்தா இப்ப ஜெயிச்சிட்டோங்கிறது முக்கியம் இல்ல. அப்ப நீ வந்து யார் ஜெயிச்சாங்க தோத்தாங்கன்னு தான் பாப்ப. வாக்கு திருடு நடந்தது ஏத்துக்க ஏத்துக்கிறப்போ இப்ப உனக்கு பதில் என்னவா இருக்கணும்? திருடுனதா இல்லையா அப்படிங்கிறத பத்தி நீ பதில் சொல்லணும். திருட்டு நடந்துச்சா இல்லையா? இப்ப இந்த ரெண்டு பேர் ஏத்தனார்ல, இதுல பூதமா ரெண்டு பேர் ஏத்தி எடுத்து வந்தாரு. இப்படிதான் செருப்படி வாங்கினானுங்க சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல செருப்படி வாங்கினார்கள். ஏன் செத்து போனவனை கூட்டம் நிக்க முடியுமா அப்படின்னா மூணு பேர் செத்து போனவங்க கூட நிறுத்தினாங்க. என்ன பதில் சொன்னீங்க? டிராமா கிரியேட் பண்ணாதுன்னு சொன்னீங்க. அதான் உங்களுக்கு பதிலா இருந்துச்சு இல்லையா? அந்த பதில் தான் உங்களால தர முடிஞ்சுச்சு. அப்ப மொபைல் நம்பரோட கொடுக்கப்பட்டிருக்குது, உன்னால ஏன் எடுக்க முடியல? எல்லா மொபைல் நம்பரையும் கோதாபாயுடைய விஷயத்துல மொபைல் நம்பர் டிஃபரண்ட் ஸ்டேட்ஸ்ல இருந்து பது பன்னெண்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நீக்கி இருக்கிறாங்க. இந்த கோதாபாய் மேட்டர்ல பன்னெண்டு நெய்பர்ஸ் உடைய ஓட்டை நீக்கி இருக்கிறாங்க. எந்தெந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி நீக்கினாங்க முதல் கொண்டு இருக்குது. ஏன் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவால அதை கண்டுபிடிக்க முடியல? முடியாமையா? செஞ்சதே நீ, அதான் கண்டுபிடிக்க முடியல. இப்ப பிரச்சனை அதுதான், செஞ்சதே நீ. என்ன இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒண்ணும் இல்லப்பா, நான் என்ன கேக்குறேன் பாலாஜி, இப்ப நீங்க வந்து கொஸ்டின் கேட்டாச்சு உங்ககிட்ட, நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பன்னெண்டு பேருடைய ஐபி அட்ரஸ் இதுதான், இந்த பன்னெண்டு பேர் நீங்க கொடுத்தீங்களா, நீங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாங்க, you work for the nation, உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. இதுல டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க பிரதமரை கூட கேள்வி கேட்கலாம்.
இல்ல, இது செஞ்சதே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னா ஒரு சேற்றை வாரி இறக்கு இறப்பது மாதிரி இல்ல இருக்கு.
எடுங்க.
ஒரு தவறு நடந்திருக்கு, அதுக்கு நீங்க பொறுப்பேற்று பதில் சொல்லணும்னா ஓகே, செஞ்சதே நீங்க தான் அப்படின்னு சொல்ல முடியுமா?
நீங்க எப்ப நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா பதில் சொல்றோம், நீங்க அது பதில் சொல்லுங்கன்னு எப்ப கேட்கலாம் அப்படின்னா, ஒரு முறை கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒழுக்கமான பதிலை நீங்கள் சொல்லி இருந்தா பதில் சொல்லுங்கன்னு கேட்கலாம். கேட்கப்படுற கேள்விக்கெல்லாம் ஐயோ பொம்பளைங்க பாவம் இல்லையா, அப்போ போய் இப்போ ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு போடும்போது பொம்பளைங்க எல்லாம் நீ வீடியோ எடுக்கலையா சொல்றா, டேய் நியாயமானவனே நீ தான் பதில் சொல்லணும். அப்ப பொம்பளைங்க அப்ப அதைத்தானே சொன்னாங்க, இந்த பாருங்க லேடிஸ் நான் ஓட்டு போடுறேன்னு மஹுவா மைத்ரா போட்டு அசிங்கப்படுத்தினாங்களா இல்லையா? அப்ப லேடிஸ் ஓட்டை வாக்களிக்கும் போது நீ அதை வீடியோ பிடிக்கிறியா இல்லையா?
இப்ப நீ பதில் என்ன சொன்ன? ஐயோ பொம்பளைங்க அது வெளியிட முடியுமா? இதுவா உனக்கு பதிலே? உன்கிட்ட கேள்வி கேட்ட போது அதற்கு பதில் வரவில்லை எனும் பொழுது மீண்டும் கேள்வி கேட்க மாட்டார்கள். கேள்விக்கு பதில் சொல்லாத அயோக்கியன் நீ என்று குற்றச்சாட்டு தான் வைப்பாங்க. ஒரு முறை தான் கேள்வி கேட்பாங்க. அது நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா ஓகே, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இவ்வளவு பெரிய நிர்வாகத்தை ரன் பண்ணும்போது ஏதாவது தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு முறை கேள்வி கேட்கும் போது நிர்வாக ரீதியா அதுக்கு பதில் சொல்லாம மீண்டும் நீங்க பதிலுக்கு மடக்கிட்டு இன்னொரு கேள்வியை கேட்டு அதை சமாளிக்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க அயோக்கியன் எக்ஸ்போஸ் ஆயிடுறீங்க. எக்ஸ்போஸ் ஆயிட்ட பிறகு பேசக்கூடிய எந்த பேச்சுக்கு பேரும் அலிகேஷன் கிடையாது. It's a clear cut. உங்க மேல வைக்கப்படக்கூடிய வாதங்கள் என்பது அது இனிமேல் வந்து அது வந்து குற்றச்சாட்டுகள் கிடையாது, அது நிரூபிக்கப்பட்ட குற்றங்கள் உங்க மேல. அதை நீங்க சேற்றவாரி இறக்கிறத நினைக்க கூடாது. நியாயமா பார்த்தா, அதான் தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், நியாயமா பார்த்தா ஜனநாயகத்தின் மீது சேறுவாரி இறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதான் உண்மை. நியாயமா பார்த்தா ஜனநாயகத்தின் அமைப்புகள் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. கோதாபாயுடைய விஷயத்துல ஃபேக் லாகின்ஸை கிரியேட் பண்ணதுக்கு காட்டினாரு, ஒரு ஆளை கூட்டு வந்தாரு. அந்த பெண்ணை கூட நீங்க பேசுறீங்களான்னு கேட்டாரா இல்லையா? பக்கத்துல நிக்க வச்சு நீங்க பேசுறீங்களான்னு கேட்டாரு. அப்புறம் அந்த சூரியகாந்த் மேட்டர்ல சொன்னாரு, பதினாலு நிமிஷத்துல பனிரெண்டு ஓட்டர்ஸ்களை நீக்குவதற்கு சூரியகாந்த் அப்படிங்கிறவருடைய ஐடென்டிட்டி மட்டும்தான். இப்ப நாம லாஸ்ட் டைம் பேசும்போது சொன்னாங்கல்ல, நான் பாருங்க நான் அந்த மாதிரி ரெண்டு ஓட்டு போடல அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. அடே லூசுகளா, ஒரு ஆள் ரெண்டு பேர் இடத்துல மூணு இடத்துல ஓட்டு போட்டாங்கன்னு உறுதியா சொல்லல, இவங்களுடைய அடையாளத்தை பயன்படுத்தி வேற யாரோ போட்டிருக்கிறாங்கன்னு சொல்ல வர்றோம். இவங்களே போட்டிருக்கலாம் அல்லது வேற யாரோ போட்டிருக்கலாம். அப்ப சூரியகாந்த், அதாவது சூரியகாந்தை கூட்டு வந்தாச்சு, ஏன்னா பிரச்சனையை மறைமாற்றக்கூடாது அப்படின்னு. சூரியகாந்தை கூட்டு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, his identity was used to delete twelve voters in fourteen minutes. அப்ப தேர்தலில் பணி செய்பவர்களுக்கு தெரியும் ஒரு ஒரு வாக்காளரை எப்படி சேர்க்கணும், எப்படி அழிக்கணும், அது எவ்வளவு சிரமம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதை தாண்டி இவ்வளவு இலகுவா ஒரு வேலையை உங்களால செய்ய முடியுது அப்படின்னு அதான் சொன்னாரு. Two application filed and submitted in thirty six seconds அப்படின்னாரு. நாகராஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரெண்டு அப்ளிகேஷனை ஃபைல் பண்றாங்க, சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் பண்றாங்க. இது வந்து ஹியூமன்லி இம்பாசிபிள். அதான் மேட்டர். இப்ப இது யார் செஞ்சா? உனக்கு நீங்க திரும்ப வர்றேன், இந்த சேற்றவாரி இறைக்கிறது நீங்க கேட்டதுனால மீண்டும் கூட சேற்றவாரி இறைக்கிறேன். தேவைன்னா ஞானேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் துப்புனா தொடச்சிக்குவோங்கிற மாதிரி தான் இருக்கிறாப்புல. அது அரசியல்வாதிகளுக்கு இருக்க வேண்டிய பண்பா கூட ஒரு வேளை இருக்கலாம். அப்ப உன்னிடத்துல சொல்லப்படக்கூடிய கேள்விக்கு நீ இதுவரை நியாயமான பதில் சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. மனித மனித ரீதியாகவே ஒரு மனுஷனாலேயே செய்ய முடியாத ஒரு காரியம் முப்பத்தாறு செகண்ட்ல ரெண்டு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா அதை அப்லோட் பண்ண முடியாது. நாகராஜ் விஷயத்தில் அது நடந்திருக்கிறது, அது அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய பெயர் என்ன, அவருடைய புகைப்படம் என்ன, எந்த மொபைல் நம்பர் வச்சு செய்யப்பட்டுச்சு, எல்லா தகவலும் உங்களுக்கு தரப்பட்டாயிருச்சு. நீங்க தர வேண்டிய தகவல் அது கர்நாடகாவுக்குள்ள இருந்தே நடக்கல. இதை விட பெரிய எக்ஸ்போசர் என்ன பண்ண முடியும்? கர்நாடகாவுக்கு வெளியே இருந்து நடக்குது. நடத்துற நம்பர் யாரு கொடுத்தாச்சு, உங்ககிட்ட இருக்கு அந்த மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் மூலமா செய்யப்பட்டதுன்னு இருக்குது. யாருடைய வாக்கு அளிக்கப்பட்டுச்சோ அவங்களை கூட்டு வந்தாச்சு. யாருடைய அடையாளத்தை பயன்படுத்தி அந்த வாக்கு அளிக்கப்பட்டதாக தரவு இருக்கிறதோ அவரையும் கூட்டு வந்தாச்சு. ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு. இதுக்கு மேல பொறுப்பேற்க வேண்டியது யாரு?
தேர்தல் ஆணையம் ஏன் அப்படி ஒண்ணும் நடக்கல, அப்படி ஒண்ணும் நடக்கல நீ வாயில் அடிச்சுட்டு போயிடாத. தலைவர் ராகுல் காந்தி எப்படி ஆதாரத்தோடு வெளியிடுகிறாரோ அப்ப சொல்லிட்டாரு, இன்னும் ஒரு வாரம் டைம் உனக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னும் ஹைட்ரஜன் பாம்ல ரெடி ஆகலன்னு இருக்காரு. இது இப்பதான் உங்களுக்கு வந்து, ஏன்னா இங்க நாங்க மகிழ்ச்சி அடைய, ஏன்னா வேதனையில் இப்ப நியாயமா பார்த்தா நீங்களும் நானும் வந்து இப்ப அழுதுட்டு இருக்கணும். இவ்வளவு பெரிய அருவருப்பை அசிங்கத்தை செஞ்சுட்டு இவெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர் எப்படி சுத்திட்டு இருக்கிறான் அப்படிங்கிற வந்து ஒரு வேதனையை நம்ம வெளிப்படுத்தணும். ஆனால் குறைந்தபட்சம் இப்பொழுதாவது எப்படி இந்த ஜனநாயக படுகொலை எல்லாம் செய்து கொண்டு நம்ம எப்படியுமே ஆட்சியில நினைச்சிட்டு நிக்கலாம் அப்படின்னு பிஜேபியால தைரியமா இருக்க முடியுது அப்படிங்கிற காரணத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த வகையில் தான் இந்த மகிழ்ச்சியை நாம் அடைகிறோம். நீங்க கடந்த இப்ப இது ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவரும் பொழுதுதான் இவங்க எப்படி வந்து இந்த வேலையை பாக்குறாங்க. அதே மாதிரி சப்மிஷன் டேட்டு பாத்தீங்கன்னா நாலு மணிக்கு, அது அதுதான் அவர் சொன்னார், நாலு மணிக்கு ஒருத்தர் எந்திரிச்சு எல்லா ஓட்டையும் DELETE பண்ணிட்டு நாலரை மணி படுத்து தூங்கிடுறாரு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சீரியல் நம்பர் எல்லாருக்கும் ஒண்ணு. அதை தலைவர் ராகுல் காந்தி வந்து இது ஓட்சோரி ஃபேக்டரி அப்படின்னு சொன்னார். எல்லா இடத்துலயுமே சீரியல் நம்பர் ஒன்னை பிக் பண்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. எல்லா அந்த இந்த நீக்கப்பட்ட இருக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே அப்ளிகேட் அப்ளிகன்ஸ் வந்து ஒன்னாவே இருந்திருக்கு. அப்ப அது என்ன சொல்றாருன்னா, someone ran an automated program that ensured the first voter of the booth was the applicant. அந்த பூத்துல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஓட்டர் எடுத்து பண்ணிருக்காங்க. எவ்வளவு இதை விட ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு அறிவியல் அறிவியல் காலத்தில், அறிவுபூர்வமான நாகரிகம் வளர்ந்த அறிவியல் காலத்தில் இதை விட தெளிவாக இப்படி இவன் என்ன பண்ணுவானுங்கன்னா, நம்மளுக்கா வாயில சிரிக்கிறதா என்னன்னு தெரியாது. இது வந்து பர்மால இருந்து இருக்குது, இதுக்கு பின்னால வந்து பங்களாதேஷுடைய என்கிரிப்ஷன் இருக்குது, ராகுல் காந்தி அதுக்கப்புறம் அந்த ஜுபைர் கூட வெளியிட்டார். டேய் நீ பேசின நீ போட்டிருக்கிற பதிவு பின்னால அதை அதை ரன் பண்ணி பார்த்தா கூட அந்த ஸ்கிரிப்ட் வந்து அப்படிதான்டா காட்டும். ஆனா அப்படியே காட்டட்டும். நான் என்ன கேட்கறேன்னா, நல்லா ஒரு படி மேல போய் சொல்லுவேன், ஏன் ஏற்பாடு பண்ணி தந்தான்லாம் இப்ப பிரச்சனை கிடையாது. தரப்பட்ட தரவு உண்மையா பொய்யா, அதை உன்னால நிரூபிக்க முடியுமா இல்லையா? அப்ப இப்போது தரப்பட்டிருக்கக்கூடிய தரவு என்பது சீரியல் நம்பர் ஒன்ல இருக்கக்கூடிய எல்லா ஓட்டும் ப்ராப்பரா DELETE ஆயிருக்குது அப்படின்னா யாரோ ஒரு ஆட்டோமேட்டட் ப்ரோக்ராம் பண்ணி தான் இதை DELETE பண்ண முடியும் அப்படிங்கிறது டெக்னாலஜி படிச்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இது ஐஏஎஸ் படிச்ச உனக்கு ஏன் அது புரியாமையா இருக்கு? அப்ப இதோடைய எண்ட் கொஸ்டின் நான் தான் சொல்றேனே, இது அதுதான் வந்து காங்கிரஸ் பூத்துல டாப் டென் பூத்ஸ் எங்கெல்லாம் வந்து மேக்சிமம் டெலிஷன் நடந்திருக்குதோ அதனுடைய டாப் டென் பூத்ஸ் எல்லாமே இதுல பத்து பூத்துல எட்டு பூத் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காங்கிரஸ் வின் பண்ண பூத்ஸ். இந்த மேக்சிமம் டெலிஷன் எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா நடந்திருக்குதோ அதுல அப்ப இது வந்து ஒரு கோயின்சிடன்ஸ் கிடையாது, இது வந்து ஒரு பிளான்ட் ஆபரேஷன் அப்படின்னு அதுக்கு தான் இதை சொல்றோம். அப்ப ஞானேஷ்குமார் தான் இந்த ஓட்டுச்சோரியை பாதுகாக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு தான் நான் அடுத்த கட்டத்துக்கு வர்றோம்.
இல்ல, நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எல்லாமே எதிர்கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கள் எந்த முடிவுக்கு வரீங்க?
என்ன அப்படின்னா, எங்க பூத் அங்கதான் ஸ்ட்ராங்கான பூத்துன்னு சொல்றோம். இப்பதானே சொன்னேன் உங்களுக்கு. இப்ப இதுல டெலிஷன் நடந்திருக்கு இல்லையா? இப்ப நாங்க அந்த நேம்ஸ் எடுத்து வந்து கொடுத்தோம் உங்களுக்கு. மூணு அதுல ரெண்டு பேரும் கூட்டத்தை நிறுத்தவும் வச்சுட்டோம். இந்த பூத்துல எல்லாமே இதுல பத்து பூத்துல top ten booths maximum deletions எல்லாம் கேட்டுங்க. அதிகப்படியான டெலிஷன்ஸ் எங்க நடந்திருக்கும்? ஏன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம் செட் பண்ணி DELETE பண்ணும்போது ரேண்டமா கூட DELETE ஆகலாம். நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், நான் அந்த டெக்னாலஜி வைஸ் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், அல்லது அதை சொன்னதை உள்வாங்கிக்கிட்ட வரைக்கும் ரேண்டமா DELETE ஆகலாம். ஆனா மேக்சிமம் அந்த டார்கெட்டட் டெலிஷன் எங்க நடந்திருக்குன்னா top ten booths with maximum deletion were Congress strongholds. Congress strong ஹோல்டா இருக்கிறது தான் மேக்சிமம் டெலிஷன் நடந்திருக்குது. அதுலயும் குறிப்பாக இந்த பத்து பூத்துல டாப் டென் பூத்துல மேக்சிமம் டெலிஷன் நடந்த பத்து பூத்துல எட்டு பூத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காங்கிரஸ் வின் பண்ண பூத்து. எங்களுக்கு தான் அதிகப்படியான வாக்கு விழுந்திருக்கு. இதை வச்சு தான் சொல்றோம், எங்களுக்கு தான் டார்கெட் பண்ணி பண்றீங்கன்னு. அப்ப நான் அதைத்தான் சொல்றேன். நீங்களும் வந்து ஒரு சாதாரண விஷயத்தை பண்ணல, பாவம் கஷ்டப்பட்டு தான் பண்ணிருக்கீங்க. ஆனா கஷ்டப்பட்டு திருடி இருக்கீங்க அப்படிங்கிறது அம்பலப்படுது. நீங்களும் கஷ்டப்பட்டு தான் வேலையை பார்த்திருக்கிறீங்க. ஆனால் கஷ்டப்பட்டு திருடி இருக்கிறீர்கள், கஷ்டப்பட்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்திருக்கிறீர்கள், கஷ்டப்பட்டு தேசத்தை சீர்குலைக்க பார்த்திருக்கிறீங்க. உங்கள் நான் இப்ப கூட சொல்றேனே, தலைவர் ராகுல் காந்தி கூட இதை போற போல சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இதை பார்க்கும்போது நம்ம கடையில மனவேதனை இருக்குல்ல, எப்படிடா இவ்வளவு தூரத்துக்கு வந்து செஞ்சுட்டு ஒருத்தனால வந்து மானங்கிட்டு அமைதியா இருக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப டெலிஷனும் நடந்திருக்குது. மகாராஷ்டிரால தான் சொன்னேன் நான். மகாராஷ்டிரா வந்து ரஜுரா அசம்பிளில ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஃபேக் ஆன்லைன் அடிஷன்ஸ் நடந்திருக்குது. அலந்துல ஆறாயிரத்தி பதினெட்டு ஃபேக் டெலிஷன்ஸ் நடந்திருக்குது. அப்ப இந்த இரண்டுக்குமே இதுல ஆயிரக்கணக்கில் நம்ம இங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம், நீ எதுக்குமே பதில் சொல்ல மாட்டே அப்படின்னா ஒரு வார கால அவகாசம் என்பது ஞானேஷ்குமார் கடந்த முறை பதறி கொண்டு போய் டிலேவா வந்து பதில் சொன்னதுக்கு இப்ப முந்திக்கிட்டு வந்து இப்பவே பதில் சொல்றாரு. ஆனா இது அதை விட பெரிய
இல்ல, அவங்க தான் ஒன் லைன்ல ஒரு பதில் சொல்றாங்கல்ல, it's all fake அலகேஷன்ஸ்ன்றாங்கல்ல.
யாரு? அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்களை கூட்டம் வந்து நிறுத்தினாங்களே ரெண்டு பேரை, உங்களுக்கு பேர் கொடுத்தாங்கல்ல, மொபைல் நம்பர் இருக்குல்ல, நீங்க என்ன செய்யணும்னா மொபைல் நம்பர், இந்த மொபைல் நம்பர் கொடுத்தாரு, ஆனா அதுல இருக்குது, அதாவது அந்த லிஸ்ட்ல மொபைல் நம்பர் இருக்குது, நம்ம எடுத்து வெளியிடும் பொழுதுதான் அந்த ஸ்டார் போட்டு வெளியிட்டார் தனியா. லிஸ்ட்ல மொபைல் நம்பர் தெளிவா விசிபிள் தான், விசிபிளா தெரியுது மொபைல் நம்பர். அந்த மொபைல் நம்பர் எடுத்து இந்த மொபைல் நம்பர்ல டெலிஷன் ஆனதா சொல்றாரு, இந்த mobile number out of Karnataka இருந்ததா சொல்றாரு, இந்த மொபைல் நம்பர் இதுதான் இவருடைய தான் இந்த இந்த மொபைல் நம்பர், இந்த அப்படி தூக்கி போடு, எப்படி நீ பேக்குன்னு சொல்லுவ? அசிங்கப்படுத்து ராகுல் காந்திய, அம்பலப்படுத்து, பொய்யர்னு சொல்லு, கேவலப்படுத்து, உங்களுக்கா தெரியாது. பொய்யாவும் நெரேட்டிவ் செட் பண்ணி பப்புன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், செய்யுங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீ என்ன வேணா யாரா வேணா பேசிட்டு போயிடலாம். அப்ப அந்த மொபைல் நம்பர் உன் கையில இருக்குது, சொல்லப்பட்ட ஆளு யாரு, அட்ரஸ், எந்த ஊரு. இப்ப ரெண்டு பேரும் நிறுத்தி வச்சோம்னா அது ரெண்டு பேரோட முடிஞ்சிடாதுங்க. அந்த ரெண்டு பேர் பக்கத்து வீட்டுக்காரங்களை பாத்துட்டு இருக்கிறான். கர்நாடகால அலந்துனா ஒரு இந்தியாவுல பெரிய நாடு, அதுல கர்நாடகா ஒரு தனி ஸ்டேட், அந்த சின்ன ஸ்டேட்டுக்குள்ள ஒரு ஊர் அலந்து ஒரு கான்ஸ்டிடியூன்சி, அந்த கான்ஸ்டிடியூன்சில இருந்து ஒரு பொண்ணை கூட்டு வராங்க, அந்த பொண்ணு பக்கத்து வீட்டுக்கார கூட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த ரெண்டு பேரை சுத்தி எவ்வளவு பேர் இருப்பான், அந்த கான்ஸ்டிடியூன்சிக்கு பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களை தெரிஞ்சிருக்கும், அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க, இவங்க எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப அசிங்கப்படுத்த எல்லாரையும் கூப்பிடு, சொல்லு, இல்லைன்னு சொல்லு. நாங்க என்ன கேக்குறாங்க, இது அலிகேஷன் அப்படின்னு சொன்னா நான் கேக்குறது பதினெட்டு மாதங்களில் பதினெட்டு முறை உனக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதா இல்லையா? உன்னிடத்துல தகவல் கேட்டு கர்நாடகால இருந்து சிஐடி கேள்வி கேட்டுச்சா இல்லையா? அதுக்கு நீ முறையாக பதில் தராம இருக்கியா இல்லையா? அல்லது கண்டுபிடிச்சேன்னா இப்ப இந்த பிரச்சனை வந்துருச்சுல, இப்ப வெளியீடு, அவங்களுடைய ஐபி அட்ரஸ் வெளியீடு, எந்த வகையில ஓடிபி போர்ட்டல் வந்துச்சு வெளியீடு, உனக்கா தெரியாது? அப்போ இவை அனைத்தும் இப்படி ஒருவரை அம்பலப்படுத்துவதற்கு விதம் இருக்குல்ல. அலிகேஷன் அப்படின்னா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அலீம் புகாரி வந்து இப்படி எல்லாம் பேசுறதுக்கு வந்து காங்கிரஸ்ல காசு வாங்கிட்டு பேசுறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றீங்க காங்கிரஸ் பணம் கொடுக்குறாங்க அவருக்கு பேசுறதுக்கு.
ம்.
இங்க நாங்க வந்து ரத்தத்தை கக்கி பேசிட்டு இருக்கோம் வந்து எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப நீங்க வந்து அப்படி போற போக்குல வந்து காங்கிரஸ்ல வந்து காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு வைங்களேன், வலுவா சொல்றீங்க. இப்ப என்ன சொல்றீங்கன்னா இதான் அலீம் புகாரி அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு காட்டுறீங்க. இதுல பாருங்க காங்கிரஸ் அப்படின்ற பணம் பணம் விழுந்திருக்கு நீங்க காட்டுறீங்க. இப்ப என்னுடைய கடமை என்ன? இப்ப நான் அதுக்கு பதில் வைக்கணும்னா எப்படி ப்ரூவ் பண்ணுவேன்?
அது இல்லன்னு ப்ரூவ் பண்ணணும். ம்.
அதெல்லாம் சும்மா பாலாஜி புலம்புறாரு அப்படின்னு சொல்லணுமா?
எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணணும்.
ஆஹ் என் அக்கௌண்ட் நம்பர் இதுதான், இதுதான் என் அக்கௌண்டுடைய ஸ்டேட்மெண்ட், இப்படிதான் அப்படிதான் ப்ரூவ் பண்ணணும்.
ம். ம்.
நீங்க நீங்க வெறும் வாயில வந்து போற போக்குல நீங்க அலிகேஷனா சொல்லிட்டு போனா நானும் வந்து போற போக்குல அது இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். நீங்க ரெக்கார்டா ஃபேக்கா கொண்டு வரீங்க. இப்ப ராகுல் காந்தி கொண்டு வரது ஃபேக்குங்க, ராகுல் காந்தி கொண்டு வரது fake. You you prove him otherwise. அப்ப நீங்க ஜென்யூன் டாக்குமெண்ட் நீங்க கொண்டு வாங்க. அப்ப நீங்க அலீம் புகாரி அக்கௌண்ட்ல இதான் அக்கௌண்ட்னு காட்டுனீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், சீல் வச்சு பக்கத்துல பிரான்ச் மேனேஜர் கூட உட்கார வச்சுக்குவேன். இந்த பிரான்ச் தான் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது, இவர் தான் பேசுங்க சார் அப்படின்னு. இல்லைங்க அப்படி ஒரு அக்கௌண்ட்ல வரல, அவர் வெறும் வாயால மட்டும் சொல்லல, அந்த எழுதி கொடுத்துருக்காரு, காட்டுவானா இல்லையா? அதுதானே என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை வந்து நான் மறுக்கக்கூடிய விதமா இருக்கும். அப்படி எல்லாம் இல்லைங்க, நானே வந்து என்ன சொல்லுவாங்களே லோல் பட்டு லொங்கடிச்சு நான் பொழப்ப பார்த்து தான் என்னுடைய பொருளாதாரத்தை சேர்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு கட்சியெல்லாம் பத்து பைசா தரது கிடையாது அப்படின்னு நான் அப்பதான் ப்ரூவ் பண்ண முடியும். அப்பதான் என்னோட ஜென்யூனிட்டி ப்ரூவ் ஆகும். அப்ப ஒரு தனிநபருக்கு எனக்கே அதுதான் வந்து யதார்த்தத்தை வந்து பொருந்தும் அப்படின்னு சொன்னா, ஒரு இந்தியாவின் அடுத்த இந்த தேசத்தை ஆளக்கூடியவர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு இந்த அடிப்படை மட்டகரமான அறிவு கூட இல்லாம போயிருச்சு.
ம்.
எப்படி இந்த குற்றச்சாட்டை மறுக்கணும்? இல்ல ஞானேஷ்குமார் வந்து ஒரு ஐஏஎஸ் படிச்சுட்டு எப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்வதுங்கிற அடிப்படையை மட்டும் கிளாஸ் ஸ்கிப் பண்ணிட்டாரா என்ன? ஒரு அலிகேஷன் எப்படி டினை பண்ணணும் அப்படிங்கிற I'm still wondering, doesn't he know that how to actually refute allegations? Allegation எப்படி ரெஃப்யூட் பண்ணணும்னு கத்துக்க மாட்டாரா ஞானேஷ்குமார்? அப்ப உங்கள் மீது வைக்கப்பட்டது, இப்போ கூட சொல்றேன், இனிமே இது அலிகேஷன் கிடையாது, நான் அதுதான் சொல்றேன். உங்கள் மீது இனிமேல் வைக்கப்படக்கூடியது குற்றச்சாட்டுகள் அல்ல, இவைகள் குற்றங்கள். All proven facts, all proven crimes, not facts, crimes. இது எல்லாமே proven crimes. How Gyanesh Kumar is part of vote chori, how Gyanesh Kumar is part of this crime அப்படிங்கறத we have given proven facts, I mean proven crime record of Gyanesh Kumar. அப்ப he has to be held liable for that. அப்பதான் பத்திரிகையாளர் கேட்டாங்க, நீங்க நீதிமன்றம் போவீங்களா அப்படின்னு. நீதிமன்றம் வந்து சுவமோட்டோவா எடுக்கலாம். நீதிமன்றத்துக்கு எல்லா கதவுகளும் தரவுகளும் திறந்து இருக்குது.
ஒரு ஜனநாயக நாட்டில் என்னை விட பொறுப்பான நீதிமன்றங்கள் வந்து செயல்பட செயல்பட வேண்டிய கடமை இருக்குது. ஒரு எதிர்க்கட்சி தலைவரா ஆளுங்கட்சியை கேள்வி கேட்க வேண்டியது என்னுடைய வேலை. அதை தாண்டி நான் இந்த பணிகளை செஞ்சிருக்கிறேன். நான் ஆதாரங்களை கொடுத்திருக்கிறேன். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வார கால அவகாசம் இதை ஏற்றுக்கொண்டது. இப்ப ரொம்ப இப்ப வந்து இப்பதான் வந்து நல்லா கவனிங்க, ஆணவத்தின் உச்சத்தில்
இல்ல, அவகாசம் எதுக்கு? அவகாசம் தாண்டிருச்சுன்னா என்ன பண்ண போறாரு?
இப்ப பொறுத்திருந்து பாருங்க. அப்பதானே மஜாவா இருக்கும். அப்பதானே மஜாவா இருக்கும். என்ன மஜா அப்படின்னா, அதாவது இது எப்படின்னா, எப்படி நீங்க பாக்கணும் அப்படின்னா, ஒரு ஹீரோவுடைய குடும்பத்தை வந்து சிதைச்சிருவான் வில்லன். ஆனா அந்த கிளைமேக்ஸ்ல வந்து வில்லனை சிதைக்கும் போது ஒரு மஜா இருக்கும்ல, அந்த மஜா தான். செதஞ்சது செஞ்சது செதஞ்சதுதான். உங்களுக்கு எப்படி இது மஜாவா இருக்குன்னு நீங்க கேட்டுறக்கூடாது இல்ல, பாக்குறவங்களுக்கு புரியணும்ல. செதஞ்சது செதஞ்சதுதான். அந்த மஜாங்கிறது என்ன அப்படின்னா, இவர்கள் எப்படி குறைந்தபட்சம் இவர்களால் சிதைக்கப்பட்ட இந்த ஜனநாயகத்தின் மக்கள் மன்றத்தில் இவர்களை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்த மஜா, அந்த மஜா தான். அதனால கால அவகாசம் என்பது இவர்களை திணறடிக்கும், கால அவகாசம் இவர்களை பதற்றப்பட வைக்கும், கால அவகாசம் இவர்களை அம்பலப்படுத்தும். இப்ப நீங்க அகைன் இப்ப நிறைய காமெடி நடக்கும்ல. இப்ப எந்த அனுராக் தாக்கூர் வந்து இங்க மட்டும் நடக்கல, ஸ்டாலின் தொகுதியில கூட நடந்துச்சு, பிரியங்கா காந்தி நடந்துச்சு, அந்த மாதிரி சில கிளவுன் எல்லாம் வந்து பேசும்ல.
சொல்லிருக்காங்க.
இப்போ அந்த காமெடி நடக்கும்ல, அம்பலப்படுவாங்கல்ல இவங்களே.
ஆராசா கான்ஸ்டிடுவன்சில இதே மாதிரி ராகுல் காந்தி என்ன குற்றச்சாட்டு முன் வச்சாரோ அதே ஆராசா கான்ஸ்டிடுவன்சில நடந்திருக்கு.
டேய்
ஒரே வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
யார் பொறுப்பேற்கணும்? யார் பொறுப்பேற்கணும் அதுக்கு? ஆராசாவா?
ம்.
யார் பொறுப்பேற்கணும்?
தேர்தல் ஆணையம் தான்.
ஆராசா தொகுதியில அப்ப பதவி விலகு, பதவி விலகு. டேய், it is evident and it is pertinent to note that the election commission is incompetent. Then ultimately you have to resign and come down. There is no other option at all. பைத்தியங்களா நீங்க உளறிட்டு இருக்கிறீங்க. முதல்வர் தொகுதியில் இல்லடா, பிரைம் மினிஸ்டர் தொகுதியில் இல்லடா, ராகுல் காந்தி தொகுதியில் இல்லடா, எங்க நடந்தாலும் பொறுப்பு அந்த கேண்டிடேட் இருக்க முடியாது. அப்படின்னா நாங்க இந்த பொறுப்பு நரேந்திர மோடி கொடுத்திருப்போமே.
ம்.
இதற்கான பொறுப்பை ஞானேஷ்குமார் ஏற்க வேண்டும். ஞானேஷ்குமாரை இயக்கும் பொறுப்பை நரேந்திர மோடி அமித்ஷா ஏற்கணும் நாங்க சொல்றோம். ஏன்னா அவங்களுக்கு ஃபேவரா தான் நடக்குது அப்படிங்கிறோம். இது it's quite simple. அப்ப நீங்க அகைன் எங்க இந்த எங்க இந்த வாக்கு திருட்டு நடப்பதாக நீங்கள் குற்றத்தை சுமத்தினாலும் அது எங்களுக்கு தான் சாதகம். எனக்கு சிரிப்பா இருக்குது நீங்க பேசுறது. அப்ப வாக்கு திருட்டில் இவர்கள் ஈடுபட்ட வாக்கு திருடர்கள், இந்த வாக்கு திருடர்களின் உச்சாணி தலைமை தான் பிஜேபியின் தலைமை. வாக்குகளை திருடி மட்டும்தான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாதத்துக்கு இவங்க பதிலுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம, வாக்கு திருடி தான் முதல்வரே முதல்வராக இருக்கிறாரு, ஓகே இருந்துட்டு போட்டோம். அப்ப நீ சொல்றது உண்மைன்னா அதுக்கும் காரணம் தேர்தல் ஆணையம் தானே.
ம்.
அப்ப முதல்வர் வாக்கு திருடுவதற்கு, ஆராசா வாக்கு திருடுவதற்கு, கனிமொழி வாக்கு திருடுவதற்கு, பிரியங்கா காந்தி வாக்கு திருடுவதற்கு, ராகுல் காந்தி வாக்கு திருடுவதற்கு ஒத்தாசையாக இருந்த தேர்தல் ஆணையத்தை ராஜினாமா செய்ய சொல்லுங்க.
ம்.
திரும்ப பழைய மாதிரி கொண்டு வாங்க. எதிர்கட்சியில இருந்து ஒரு உறுப்பினர், உச்ச நீதிமன்ற நீதிபதியும் ஒரு பார்ட்டியா போட்டு கொஞ்சம் ஜனநாயக பூர்வமாக்கி புதுசா தேர்தல் ஆணையர் நியமிங்க. எப்படியுமே இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆணையத்தை செல்லாது தானே. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இங்கே சட்டமன்றம் மட்டும் செல்லாதா? இந்தியா முழுக்க செல்லாது. யூபியை கலைச்சிருங்க, ராஜஸ்தானை கலைங்க, உத்தரகாண்ட கலைங்க, மத்திய பிரதேசத்தை கலைங்க, மகாராஷ்டிராவை கலைங்க. அப்போ இவர்களிடத்திலே பதில் இல்லை. நான் ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். Gyanesh, if Gyanesh Kumar is desperate enough to prove that he is right, that he has done he has done everything right, then he has to deny and refute the allegation that has been made against him by Rahul Gandhi as Rahul Gandhi is exposing him, as equivalent to that. அவர் எப்படி எக்ஸ்போஸ் பண்றாரோ அதே மாதிரி கொண்டு வா. நீ ரெக்கார்டை காட்டு, இந்த ரெக்கார்டு இல்ல, இது பொய், இது பொய், இது புரட்டு அப்படி அந்த ரெக்கார்டை காட்டு. இல்ல ஒண்ணு. அதே மாதிரி as long as B J P people are coming forward to counter Rahul Gandhi, again it directly indicates that election commission is corrupt. அப்ப இது எலெக்ஷன் கமிஷனுடைய துணையை கொண்டு தானே இங்க செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த இரண்டு வாதங்களுமே பொய்யாகி போகிறது. எதுவரை என்றால் அதுதான் அந்த ஒரு வார அவகாசம். நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல என்ன இம்ப்ரூவ்மெண்ட்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல இவர் கண்டுக்காம இருந்தாங்க. பத்துக்கிட்டு எரிஞ்சது ஓட்சோரி அலிகேஷன். அதனால என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு வாரம் கழிச்சு சும்மா பிரஸ் மீட் வச்சார். இப்போ பதட்டப்பட்டு போய் பேசின ஒரு மணி நேரத்துல ரிப்ளை கொடுக்குறாரு. இப்ப இந்த பதட்டமா கொடுத்த ரிப்ளைக்கு என்னென்னலாம் பின்விளை வரும் இன்னொன்னு நானும் அதுல ஃபுல்லா ஆய்வு பண்ணணும். என்னென்ன பேசியிருக்காரு நம்மளும் பார்த்தா தான் தெரியும். இப்படிதான் நிறைய பேர் வந்து வக்ஃப் அமெண்ட்மெண்ட் வந்து இப்போ இடைக்கால உத்தரவு வந்தப்ப ஆர்வப்பட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாம உட்காந்து டீப்பா அனலைஸ் பண்ணி பார்த்தா அது ஒரு அவ்வளவு மோசமான ஒரு தீர்ப்பா, அது ஒரு இடைக்கால தீர்ப்பா இருக்குது. அவ்வளவு மோசமான இடைக்கால தீர்ப்பு, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சூழ்நிலை இருப்பதை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி இன்னும் டீப்பரா இவரு கூட இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது, கடந்த முறையில வந்து பொம்பளைங்கள் எல்லாம் வெளியிட முடியுமா அப்படிலாம் காமெடி பண்ணார்ல, அந்த மாதிரி இப்ப என்னென்னலாம் காமெடி பண்ணியிருக்காருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட படும் என்பது உறுதி. அதை பாதுகாக்கும் தலைவராக தலைவர் ராகுல் காந்தி இருப்பார் என்பது அறுதியிட்ட உறுதி. வரக்கூடிய தேர்தலில் வாக்கு திருட்டுக்கான அனைத்து மோசடிகளும் நீக்கப்பட்டு நேர்மையான முறையில் தேர்தல் நடப்பதை தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் உறுதி செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
நன்றி. நிறைய விஷயங்கள தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.